ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் தக்காளி வதக்கல் பண்ண போகிறோம். தக்காளி சாதம் வந்து எப்படின்னா, நாங்கள் வதக்கி நாங்கள் தக்காளி சாதம் செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்க போகிறோம். 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்க போகிறோம். எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்த்ததுக்கப்புறம் கடுகு 2 டீஸ்பூன் போட்டு, கடலப்பருப்பு 1 டீஸ்பூன் போட்டு, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு, பூண்டு கொஞ்சம் போட்டு நல்லா வணக்கிக்க போகிறோம். வணக்கினதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 3 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நல்லா போட்டு வணக்கிக்க போகிறோம். உப்பு போட்டால் சீக்கிரமாக வணங்கிக்கும். ஸோ வணங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா 4 பச்சை மிளகாய் எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா எண்ணெயிலேயே வணக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வணங்கணும். வணங்கினா தான் வந்து தக்காளி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன் போட்டு அதையும் நல்லா வணக்கிக்க போகிறேன். வணங்கினதுக்கப்புறம் நான் ஒரு 5 தக்காளி பெரிய தக்காளியாக பார்த்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா போட்டுக்கிறேன். போட்டு எண்ணெயிலேயே நம்ம வந்துட்டு கொதிக்க விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு நல்லா வந்து கொதிக்கணும். கொதிச்சாதான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சாதம் போட்டு இப்போ தக்காளி வதக்கல் ரெடி. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தா சாதம் போட்டு நம்ம கிளற போகிறோம். கிளறியாச்சு. கிளறினதுக்கப்புறம் நான் வந்து சைடிஷ் வந்து முட்டையும் உருளைக்கிழங்கு பொரியலும் வச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.